ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவா நூற்றி எட்டு நாமாவளி பாராயணம். ஓம் ஆதிசங்கரா நமக. ஓம் லட்சுமிபுத்திரனே நமக. ஓம் சுவாமிநாதனே நமக. ஓம் சந்திரசேகராயே நமக. ஓம் அனுசத்திலே தோன்றிய அரணே நமக. ஓம் அன்பே நமக. ஓம் அருளே நமக. ஓம் ஆனந்தமே நமக. ஓம் கருணை வடிவே நமக. ஓம் கண்கண்ட தெய்வமே நமக. ஓம் ஸ்ரீ காமாட்சி நமக. ஓம் காஞ்சி நகர் அமர்ந்தவா நமக. ஓம் ருத்ராட்ச பிரியனே நமக. ஓம் வில்வப்பிரியனே நமக. ஓம் இசையே நமக. ஓம் இன்பமே நமக. ஓம் இமயவா நமக. ஓம் கைலாய நாதா நமக. ஓம் வேதமே நமக. ஓம் வேத வியாசனே நமக. ஓம் வேதம் தழைக்க செய்தாய் நமக. ஓம் வேத பாடசாலை நமக. ஓம் மௌனமே நமக. ஓம் மௌன விரதமே நமக. ஓம் மௌன விரத பிரியாயை நமக. ஓம் காஷ்ட மௌன விரத பிரியாயே நமக. ஓம் ஒளியே நமக. ஓம் ஒளியே நமக. ஓம் புரந்தரனுக்கு அருளிய புருஷோத்தமா நமக. ஓம் உணர்வே நமக. ஓம் என்னுள்ளம் நிறைந்தாய் நமக. ஓம் தீர்க்கதரிசியே நமக. ஓம் திக்கற்றோர் வாழ்வே நமக. ஓம் என்னுள்ளம் கோயிலாய் அமர்ந்தாய் நமக. ஓம் சந்திர மௌலீசாயே நமக. ஓம் ஊழ்வினை ஒழிப்பாய் நமக. ஓம் சங்கீத பிரியாயே நமக. ஓம் ஓங்கார வடிவே நமக. ஓம் நாதமே நமக. ஓம் ஸ்ரீ தண்டமே நமக. ஓம் ஸ்ரீ தண்டாயுத பாணியே நமக. ஓம் திருநேற்று பிரியனே நமக. ஓம் தில்லை நடராஜனே நமக. ஓம் சிதம்பரமே நமக. ஓம் திருத்தாண்டவ மூர்த்தியே நமக. ஓம் மரவுரி ஆடை அணிந்தவா நமக. ஓம் மாணிக்கமே நமக. ஓம் மதுரை மீனாட்சி நமக. ஓம் லலிதாம்பிகை நமக. ஓம் லலிதா சகஸ்ரநாம பிரியனே நமக. ஓம் நமசிவாயே நமக. ஓம் ஸ்ரீ ராமநாம பிரியனே நமக. ஓம் கங்கா நதியே நமக. ஓம் கங்கா நதி ஸ்தான பிரியனே நமக. ஓம் இந்திர வாழ்வு அருள்வாய் நமக. ஓம் ஐம்பெரும் தத்துவமே நமக. ஓம் ஐம்பெரும் தத்துவத்தின் அரசே நமக. ஓம் முகிலே நமக. ஓம் முகில் பொழியும் மலையே நமக. ஓம் தமிழே நமக. ஓம் தமிழின் சுவையே நமக. ஓம் ஆன்மீக அரசே நமக. ஓம் புலனடக்கம் கொண்ட புனிதனே நமக. ஓம் பூமியின் பொறையே நமக. ஓம் தாயுள்ளம் கொண்ட தயாளா நமக. ஓம் பித்தா நமக.
ஓம் பிறை சூடிய நின்ற பெருமானே நமக. ஓம் உமையவளே நமக. ஓம் உமையவள் பிரியனே நமக. ஓம் உம்மாச்சி தாத்தாவே நமக. ஓம் பாலாம்பிகை நமக. ஓம் பாலதிரிபுர சுந்தரி நமக. ஓம் அண்ணாமலையானே நமக. ஓம் உண்ணாமுலை அம்மையே நமக. ஓம் பூக்காரிக்கு அருளிய புனிதனே நமக. ஓம் பாதரட்சையே நமக. ஓம் ஸ்ரீ காமகோடி பீடமே நமக. ஓம் ஊனினை ஒடுக்கிய ஒளியே நமக. ஓம் ஞானாம்பாளுக்கு அருளிய நாயகா நமக. ஓம் சிவிகையே நமக. ஓம் சிவிகையில் அமரன் சிவமே நமக. ஓம் கோமாதா நமக. ஓம் கோமாத பிரியனே நமக. ஓம் பஞ்சகவ்யம் நமக. ஓம் கஞ் பஞ்சகவ்ய பிரியனே நமக. ஓம் உபநிடதமே நமக. ஓம் உபனிஷத்தின் உட்பொருளே நமக. ஓம் உமையொரு பாகனே நமக. ஓம் உண்மையே நமக. ஓம் ஞான சம்பந்தரா நமக. ஓம் திருநாவுக்கரசா நமக. ஓம் மாணிக்க வாசா நமக. ஓம் அப்பரே நமக. ஓம் அம்மையப்பா நமக. ஓம் பிள்ளை பொறுக்கும் பெரியவா நமக. ஓம் சாந்தி சொரூபாயை நமக. ஓம் சங்கடங்கள் தீர்ப்பாய் நமக. ஓம் சதாசிவாயே நமக. ஓம் சச்சிதன் சச்சிதானந்தாயே நமக. ஓம் அம்பிகை நமக. ஓம் அபிராமி நமக. ஓம் நடைப்பயண நாயகா நமக. ஓம் கனகாபிஷேகம் கண்ட கைலை மலையானே நமக. ஓம் மூவுலகும் போற்றும் முதல்வனே நமக. ஓம் நாத்திகருக்கும் அருளிய நாயகா நமக. ஓம் முப்பத்து முக்கோடி தேவர்கள் தலைவனே நமக. ஓம் நூற்றெட்டு திவ்ய தேச பெருமாளே நமக. இந்த ஸ்ரீ காஞ்சி மகாபெரியவாளின் நூற்றி எட்டு நாமாவளிகளை சொல்லி குருவின் திருவருளை நாம் அனைவரும் புரிவோம். ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.